சாதாரணமாக நம்ம செய்கிற தியானத்துக்கும் மௌனத்திலிருந்து செய்யக்கூடிய தியானத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பிரபஞ்சமே என்னுடையது ஆயிடுதுன்னா என்ன இருக்கு? அப்போ ஒரே வைப்ரேஷன் என்னது? அமைதியான வைப்ரேஷன். ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல, கண்ணை மூடிட்டு உட்காந்தாலே உடம்புக்கு ஒரு பவர் கிடைச்ச மாதிரி ஆயிடுது இல்லையா? அப்போ இன்னும் இந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கு? பிரபஞ்சங்கிறது அமைதியாக மட்டுமே தான் இருக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே வேண்டாம். நம்ம எல்லாரும் சந்திச்சிருப்போம். கோவிடுங்கிற ஒரு விஷயம் ஒன்று வந்தது. அந்த வந்தபோது எங்கேயுமே யாருமே வெளியில் வரக்கூடாது அப்படின்லாம் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தது. அப்போ எப்படி இருந்தது? பகல் நேரங்கள்லேயும் அமைதியாக பார்க்க முடிஞ்சதா இல்லையா? இரவில் கிடைக்கிற அமைதி மாதிரி பகல்லையும் கிடைச்சிது. அப்போ பிரபஞ்சங்கிறது எப்படி இருக்குது? அமைதி ஒன்று தான். நாம் ஒவ்வொருத்தராக சேர்ந்து எதை எதையோ நம்ம பேசும்பொழுது செய்யும் பொழுது அங்கே கொஞ்சம் அப்படியே எல்லாமே மாறிட்டு இருக்கு வைப்ரேஷன்ஸ் எல்லாம். அப்போ ஒரே வைப்ரேஷன் என்னது? அமைதியான வைப்ரேஷன். அப்படியே கண்களை மூடியும் காதுகளெல்லாம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டோன்னா பாருங்கள், அப்படியே ஒரு விதமான ஒரு சத்தம் கேட்கும். அப்படியே செய்து பாருங்க கொஞ்ச நேரம். அப்படியே கண்களையும் காதுகளையும் ஃப்ரீயாக விட்டுட்டோம். அப்படியே ஒரு விதமான ஒரு அதிர்வு இருக்கும் நமக்குள்ளாக, அமைதியான அதிர்வு. அதுதான் எங்கேயும் நிறைஞ்சிருக்கு. அந்த அதிர்வு பிரபஞ்சத்துக்குள்ளாக நிறைஞ்சிருக்கு இல்லையா? அந்த நிறைஞ்சிருக்கிறத மௌனம் இருக்கும் பொழுது என்ன தெரியுமா ஆகுது? கனெக்ட் ஆகிடுது. ஆரவாரமாக இருந்த இந்த மனசு, நிறைய விஷயங்கள்ல நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம்ல, குதிரையை விட ஃபாஸ்ட்டாக நம்ம ஓடுவோம், அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பவர் இருக்குது. அப்படி ஓடக்கூடிய அந்த மனசு டக்குன்ட்டு வந்து நிற்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், இதுவே ஒரு பெரிய அதிர்வாக இருக்கும். அந்த அதிர்வோட இந்த அதிர்வெல்லாம் சேரும் பொழுது எப்படி இருக்கும்? அபரிதமான ஆற்றல், அவ்வளோ சக்தி கிடைக்கும். அதில் ஆற்றல் அப்படியே குவியும் நமக்குள்ளார. ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல, கண்ணை மூடிட்டு உட்காந்தாலே உடம்புக்கு ஒரு பவர் கிடைச்ச மாதிரி ஆயிடுது இல்லையா? அப்போ இன்னும் இந்த மாதிரி அந்த கனெக்ஷனோட, பிரபஞ்சத்தோடைய கனெக்ஷனோடு இருந்து அதோட உட்காரும்பொழுது எப்படி இருக்கும்?
ஆற்றல் குவியும். உடம்புக்குள்ளாக நிறைய ஆற்றல் ததும்பும். அந்த அமைதி, பிரபஞ்சத்தின் அமைதி இருக்கு பாருங்க, அந்த பிரபஞ்சத்தின் அமைதி நம்மளுடைய அமைதியாக மாறும். இதுதான் முக்கியமாக கவனிக்கணும். இப்போ நம்ம இன்னைக்கு எடுத்துக்கிட்டது பிரபஞ்சத்தோடைய அமைதியை வந்து பார்க்கணும்னு சொன்னோன்னா மௌனத்தில் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா பிரபஞ்சம் விரிஞ்சு இருக்கக்கூடியது, பெருசு. அப்போ அந்த பெருசாக நான் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நானும் கொஞ்சம் பெருசாக டைம் கொடுக்கணுமா இல்லையா? நம்ம எல்லாத்தையும் அப்படியே டக்குன்ட்டு கிடைச்சிடும்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்படி கிடையாது, முடியாது. அப்போ நாமளும் பெருசாக கொஞ்சம் நிறைய நேரத்தை கூட்டி பழகணும். எப்படி? பேசாமல் இருந்து. பேசாமல் இருக்கிறதுன்னு சொன்னால் வாய் மட்டும் கிடையாது, கண்ணும் பேசக்கூடாது. கண்ணால் எவ்வளோ பேசுகிறோம் தெரியுமா? கண்ணு பார்க்கும் பொழுது எவ்வளோ நினைக்கிறோம், அதெல்லாம் என்ன சும்மாவா? பேசிக்கிட்டு தான் இருக்கோம். என்ன வாய் அசையலை, ஆனால் உள்ளே எல்லாம் நடக்குது. உள்ளுக்குள்ளாக ஒன்று ஒன்று அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ என்ன செய்கிறோம்? அதையும் நம்ம அடக்கிறோம். கண்கள் வழியாகவும் பேச மாட்டோம். காதுகள் கூட கேட்டுக்கிட்டு இருக்கும், ஆனால் காதுகள் வழியாகவும் நாம் எதையும் செய்ய மாட்டோம். அந்த உணர்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் கம்மியாகும்போது பிரபஞ்ச உணர்வு ஏற்படும். அந்த பிரபஞ்ச உணர்வு ஏற்பட்டாதான் பிரபஞ்சத்துடைய அமைதி கிடைக்கும். அப்போ அந்த பேர் அமைதி இல்லையா அது? அந்த பேர் அமைதி அப்படிங்கிறது நமக்குள்ளாக அப்படியே இருந்து இருந்து பழகணும். கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். கொஞ்சம் நேரம் கொடுத்தாதான் அதை நமக்குள்ளார உட்காரும். அப்போ என்ன செய்யணும்? நேரத்தை கொடுக்கணும். இப்போ செய்முறைக்கு வருவோம். என்ன கிடைக்குங்கிறதுல ஒரே ஒரு விஷயத்தான் பார்த்தோம். நிறைய விஷயம் இருக்குது. ஒரே ஒரு விஷயம், பிரபஞ்சத்துடைய கனெக்ஷன், பிரபஞ்சத்துடைய அமைதி, பிரபஞ்ச உணர்வு எல்லாமே பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ என்ன செய்ய போகிறோம்? தியானம் பழகணும். சாதாரணமாக நம்ம செய்கிற தியானத்துக்கும் மௌனத்தில் இருந்து செய்யக்கூடிய தியானத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏன்னா தியானம் செய்யும்போது தியானம் செய்ய போகிறோங்கிறத மட்டும் நினச்சி உட்காருவோம். இங்கே அப்படி இல்லை, ஒரு விரதமாக நினச்சிக்கிட்டு நான் பேச போகிறதில்ல அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது மனம் ஒரு ஷேப் எடுத்து அப்போ நடக்கக்கூடிய தியானம் வேறு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன செய்கிறோம்? நேரத்தை கூட்டுறோம். மௌனம்னு சொல்லும் பொழுது ஆரம்பத்தில் முடிஞ்சதுன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படிங்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். எப்படி முடியுதோ கூட்டிக்கிட்டே போகிறது நல்லது. இப்போ கூட்டிக்கிட்டே போகும்போது நிறைய நேரம் கண்களை மூடிக்கிட்டு உட்காந்துருக்கும். தியானம் செய்கிறோமோ இல்லையோ பரவாயில்ல விடுங்க, கண்களை மூடி உக்காந்தாலே நிறைய விஷயம் நடக்குது இல்லை, அதையாவது நம்ம செய்வோமே. அப்போ ரொம்ப நேரம் அப்படியே இருக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனநிலை மாறிட்டே இருக்கும்.
மனம் அழகாக வந்து அந்த மாற்றம் ஒரு ஒரு நிலையிலிருந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம பேசணுன்னா ஒரு பெரிய கதையாகவே கொண்டு போகலாம். அதையும் பார்ப்போம், எப்படி மனம் எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுன்னு. ஆரவாரமாக தான் இருக்கும், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் அதனால் நினச்சி நிறுத்திடக்கூடாது. அதுவே மாற்றங்கள் ஒன்று ஒன்றா உருவாகி அந்த ஆரவாரத்திலேயே இருக்கக்கூடிய அமைதியை பிடிச்சு அதுக்கு நேரத்தை கொடுக்கணும். அப்போ என்ன செய்வோம்? அதிகமாக வேலைகளெல்லாம் இன்வால்வ் பண்ணிக்காம என்ன செய்வோம்? நான் பேசாமல் வாயை மட்டும் மூடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு செய்யலாம். வாய்ப்புகள் இல்லைன்னா அந்த மாதிரி சரி, வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒன்றுமே இல்லாமல் கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காரும் பொழுது ஒரே இடத்துல உட்கார்ந்து ஒரே வேலையை செய்யறது, ஒரே வேலையை செய்ய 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 என்ன ஆகணும், அதுக்குள்ளார போயிடுவோம். இப்போ என்ன செய்யணும்? மௌனத்தை இருந்து பழகணும்னா நேரத்தை முதல்ல பிளான் செய்வோம். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன, என்னெல்லாம் கிடைக்குங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நிறைய கிடைக்குங்கிறது தெரிஞ்சிட்டோம். நிறைய ஆசைப்படணும். ஆசைப்படுறது மட்டும் வேண்டாம், கொஞ்சம் செய்து பார்ப்போம். அப்போ தானே நமக்கு அதோடைய பலன் இன்னும் நல்லா எப்படி இருக்குதுங்கிறத அனுபவித்து பார்க்க முடியும். அப்போ பிளான் செய்யலாம். டைமை பிளான் செய்துட்டு, அதுவும் இந்த மாதிரி காலங்களில் குளிர் காலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குளிர் காலங்களில் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். பிரபஞ்சமே அவ்வளோ ஒரு பேரமைதியில் போகுது. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல்லாம் இருக்கு பாருங்க, அதுவே ஒரு பேர் அமைதிக்குள்ளார போகுது. இப்போ எப்படி இருக்கும் நமக்கு? அதை நினச்சி தானே எல்லாமே ஓடிட்டு இருக்கோம். நம்ம சம்பாதிக்கிறது, குடும்பங்கள் வச்சிருக்கிறது எல்லாமே எதுக்கு? ஜாலியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், இவ்வளோ தானே. இப்போ இது வேணும்னு சொன்னோன்னா ஈஸியாக நமக்கு கிடைக்கும். என்ன செய்யணும்? மௌனம் பழகணும். பிளான் செய்யுங்க, டைமை ஒதுக்கிக்கோங்க. என்ன செய்யணும் அடுத்தது? அதை ஒரு ரிலீஜியஸாக எப்படி செய்யணுன்ட்டு சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உட்கார்ந்து பழகணும். பழக பழக நிறைய மாற்றங்கள் ஏற்படும், நிறைய விஷயங்கள் புரியும். அடிக்கடி பேசுகிற பழக்கம் இருக்கும் பாருங்க, அது குறைஞ்சிரும். நிறைய பேசிகிட்டு இருக்கிறதுனாலேயே ஒன்றுமே புரியறதில்ல, நமக்கும் புரியறதில்ல, மற்றவங்களுக்கும் புரிய விடுறதில்ல. அந்த பழக்கம் எனக்குள்ளாக குறைஞ்சிடும். ஏன்னா இது ஒரு டேஸ்ட் கிடச்சிருது இல்லையா, அந்த டேஸ்ட்டு கிடச்சதுனால அந்த பழக்கம் போயிடும். அது எப்படி மாறுதுங்கிறதெல்லாம் இன்னும் நம்ம நிறைய அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நாம் செய்து பார்ப்போம். செய்து பார்த்தா எதுக்கு கதையை கேட்டுக்கிட்டே இருக்கணும்? செய்து பார்த்தா நானே எல்லா கதையும் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதை தான் vethathirimaharishi சொல்கிறாங்க, செய்து பழகுவோம்.
அவரோடு இருக்கலாம். vethathiri maharishi ஒவ்வொரு வருடமும் மௌனம் இருந்து இந்த உலகத்துக்கே அந்த அலையை பரப்பியிருக்காங்க. அந்த மாதிரி சமயத்தில் நாம் இருந்து பழகும் பொழுது, அது மட்டும் இல்லாமல் நிறைய ரிலீஜன்ஸ், வெவ்வேறு மதங்கள் எடுத்துக்குவோம், அவங்கவுங்களும் ஏதோ ஒரு வழிபாடுகளையும் வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த உலகம் முழுக்க வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது இல்லையா? அப்போ அந்த நல்ல விஷயத்தோடு இணைஞ்சிடலாம்ல. இணைஞ்சிட்டோம்னா என்ன ஆகும்? திரும்பி ஞாபகப்படுத்திக்கணும். பிரபஞ்ச அமைதி கிடைக்கும், பிரபஞ்ச உணர்வு கிடைக்கும், பிரபஞ்ச ஆற்றலும் கிடைக்கும். பிரபஞ்சமே என்னுடையது ஆயிடுதுன்னா என்ன இருக்குது? விரிந்து பறந்து உலகம். நானும் விரிந்து பறந்து இருக்கலாம், அமைதியோடு இருக்கலாம், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.